என்ன மாமா விளையாடலான்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு வரீங்க, பேட்டும் பால் எடுத்துக்கிட்டு போன் எல்லாமே உள்ள இருக்கு. ஆ,
எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே விளையாண்டுருந்தா சோம்பேறியாக தான் இருப்ப. இந்த மாதிரி அவுட்டோர் கேம்லாம் ஆடினா தான் மாமா மாதிரி ஃபிட்டாக இருப்ப.
அப்ப நான் தான் பேட்டிங்.
போ போ, எப்படியோ விக்கெட் எடுத்துருவேன்.
ம். ஆ!
எப்படி அப்போவே சொன்னால தூக்கிடுவேன்னு. போ போ போ.
பேட்டை பொடிங்க.
யாருக்கிட்ட?
ம், என்ன மட்டும் பாருங்க பாருங்க, நான் மூணு வாட்டி அடிச்சிட்டேன்.
போ
இப்ப பாருங்க. ஆ. ம்.
போ போய் எடு.
ச்சே.
ஒரே ஒரு பால் தான், அவுட் ஆயிடுவேன் அவுட் ஆயிடுவேன். ஆ போ போ. ஐயோ போச்சே. ம், அடுத்த மாதம் எப்படி ஓட்ட போகிறோம்?
ம். மாமா, உங்களுக்கு இந்த ஃபைட்லாம் தெரியுமா?
எஸ், என்ன எப்படி கேட்டுட்ட? Karate kung fu Black belt வாங்கியிருக்கேன். சும்மா சொயிட்டி சொயிட்டி அடிப்பேன். ஒரு அடி வைக்கவா? ஆ ஆ அந்த பயம் இருக்கணும்.
ஐயோ வேணாம் மாமா.
ஆ
இந்த ஏரியால ஒரு சின்ன பையன் என்ன ரொம்ப நாளாக தொல்லை பண்ணிட்டு இருக்கான் மாமா. நீங்க தான் வந்து என்னன்னு கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சின்ன பையன்ற நான் வந்து எப்படி கேட்கறது
உங்ககிட்ட பாருங்க, நல்ல ஆர்ம்ஸ்லாம் இருக்கு. அவன் கிட்டலாம் நீங்க தான் மாமா கரெக்டு.
அப்படின்ற?
ம்,
வா, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
போலாமா?
இன்னைக்கு இவரை மாட்டி விட்டுற வேண்டியதுதான் நல்லா.
என்ன ஏதோ சின்ன பசங்கன்னா ஆளைய காணோம், எங்க இருக்காங்க?
அதோ அங்கதான் இருக்காங்க பாருங்க.
ஆ, இவன் சின்ன பையனா?
உங்களை தான்
ஐயோ
நேத்து என்னமோ வீட்டில் பெரியவங்களா இருந்தா கூட்டிட்டு வர சொன்னீங்க.
ஐயோ
எங்க மாமா வந்திருக்காரு. அவர் சாதாரண ஆள் இல்லை. Karate Kung fu ல Black belt வாங்கினாரு.
ஐயோ
இந்த மாதிரி பெரியவங்க கூட மோதுங்க, என்ன மாதிரி சின்ன பசங்க கூட மோதுற வேலை வச்சுக்காதீங்க.
ஐயோ
மாமா, இதுக்கு மேலே என்னால் பேச முடியாது. நீங்களே பேசி என்னன்னு டீல் பண்ணிட்டு வந்துருங்க.
ஆ
நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஏய் sir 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 sir.
Bye.
தம்பி, என்ன பெரிய ரவுடியா நீ?
ஏ நான் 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 சின்ன பையனா, அது என்னமோ பேச தெரியாமல் பேசிட்டு போயிடுச்சுண்ணா.
கராத்தால என்னமோ பிளாக் பெல்ட்டாமே.
நான் பேண்ட்டுக்கே பெல்ட்டு போல நான் விட்ருக்கேண்ணா.
ஏய், பார்க்கறதுக்கு குழந்த மாதிரி இருக்க, கொட்டினா தாங்குவியா?
நான் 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 அடிக்காதீங்கண்ணா. நான் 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 ஐயோ அம்மா அம்மா ஐயோ முடியலடா சாமி.
ஹலோ, என்னது வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூட்டிகிட்டு வரணுமா?
ஆ
எங்கள் மாமா இருக்காரு. Karate Kung fu லெல்லாம் Black belt வாங்கினவர்.
ஐயோ
இப்போதான் ஒரு சம்பவம் முடிச்சுட்டு வராரு. லைவ் லொக்கேஷன் அனுப்புகிறேன், நேரில் வந்து என்னன்னு பார்த்துக்கோங்க.
அம்மா, அக்கா பொண்ணு இருக்குது, அதை பார்த்துக்கணுன்னு அக்கா கூப்பிட்டாங்கன்னா தயவு செஞ்சு போயிடாதீங்க. போனீங்கன்னா இதுதான் உங்களுக்கும்.
மாமா வந்துட்டீங்களா?
ஐயோ நான் வீட்டுக்கு போகிறேன்.
மாமா மாமா இன்னொருத்தர் வந்துருவாரு.
ஆளை விடுங்கடா சாமி, உங்கள் வீடு வேணாம்.
ஐயோ.